Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் உன்னை முடக்க தயாராக இருக்கிறார்கள். கவனமாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். காலம் பொன் போன்றது, அதை வீணடித்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் எத்தனை சதி திட்டங்கள், இதையெல்லாம் முறியடித்து உன்னை வாழ வைப்பது எத்தனை கடினமான செயல். கெட்டவர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகத்தான் இருப்பார்கள். அவர்களுடைய வேலையும் அதிவேகமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வேலை நீ செய்தால் போதும். எப்பொழுதும் தெய்வ வழிபாட்டை பற்றிக்கொள். தெய்வ வழிபாட்டை ஒரு பொழுதும் விட்டுவிடாதே. தெய்வ வழிபாட்டால், தெய்வத்தின் கடாட்சத்தால், நேர்மறை எண்ணத்தால் எத்தனை பெரிய எதிர்மறை எண்ணமாக இருந்தாலும் அதை அழித்து விடலாம். உனக்கு துணையாக தெய்வத்தின் சக்திகள் இருக்கும் பொழுது தீய சக்தியின் ஆற்றல் குறைந்துவிடும். ஆனால் நீயோ தெய்வத்தின் ஆற்றலை குறைவாகத்தான் வைத்திருக்கிறாய். வேதனை வேதனை என்று சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் தெய்வத்தின் வாக்கை கேட்காமலும் தெய்வத்தை அவமதித்து கொண்டு இருந்தாலும் எப்பொழுதும் எதிர்மறை ஆற்றல் தானே அதிகமாக செயல்படும். நீ எழுந்து நடக்கக்கூடாது என்றும் உன்னை முடக்க வேண்டும் என்றும் காத்திருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்பை நீ கொடுத்து விடாதே. உன் வாழ்க்கை பொன் போன்றது. உன்னை நம்பியிருக்கும் உன் குடும்பத்திற்கு நீ எத்தனை முக்கியம் என்று உனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கோ உன்னை அழித்து உன் வாழ்க்கையை அழித்து அதில் சந்தோஷத்தை காண அவர்கள் வெறி கொண்டு இருக்கிறார்கள். உன் சாயப்பா வந்த காரணம் அவர்களை இந்த நேரத்திலிருந்து இருக்கும் இடம் தெரியாமல் நான் செய்ய போகிறேன். எந்த தீய எண்ணத்தால் உன் வாழ்க்கையை முடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதே தீய எண்ணத்தால் இன்று அவர்கள் அழியப் போகிறார்கள். உன் கால்களை முடக்கி உன்னை மூலையில் அமர வைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு எண்ணம் படாத பாடுகள் பட்டு கொண்டிருக்கும் இருக்கும் உனக்கு இன்னும் அதிகமான வேதனையும் வறுமையும் கொடுக்க வேண்டும் என்று இவன் ஆசைப்படுகிறான். இவன் ஆசைப்படியே இவனுக்கு நான் செய்ய போகிறேன். உன் சாய்பாபாவின் வாக்கு பலிக்கும். எப்பொழுதும் தெய்வத்தின் ஆற்றல் அதிகமானது. அந்த ஆற்றலை அதிகப்படுத்துவது உன் கரங்களில் இருக்கிறது. இதை நீ புரிந்து கொண்டாலே உனக்கு வரும் தீயது அனைத்தும் பறந்து போய்விடும். நீ கவலைப்படாதே. இன்று உனக்கு நல்ல காரியம் நடக்கப் போகிறது. இன்று இரவுக்குள் ஒரு மகிழ்ச்சி செய்தியை நீ உன் செவிகளில் கேட்பாய். சந்தோஷமாக காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.